இப்போ வாழ்க்கையில உயர்றதுக்கு தேவையான பண்புகள்னு நம்ம போன காணொளியில கலந்தாய்வு பண்ணோம். இப்போ வாழ்க்கையில உயர்றதுக்கு சில பண்புகளை தவிர்க்க வேண்டியது இருக்கு. சில குணங்கள், பண்புகள் கூட இல்லை, சில குணங்களை நம்ம என்ன பண்ணணும்னா தவிர்க்கணும். ஏன்னா நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தர் அவரு அவருடைய உயர்வான இடத்துல இருந்து தாழ்நிலைக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு கண்டிப்பா ரீசன் என்னன்னு நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா அவர்கிட்ட தேவையில்லாத வேண்டாத பழக்கங்கள் ஏதாவது இருந்திருக்கலாம், கெட்ட வழியில அவர் போயிருக்கலாம். இந்த மாதிரி காரணங்கள் தான் என்ன இருக்கும், அவரை கீழே கொண்டு வந்திருக்கும். அப்ப சில குணங்கள் நம்ம கிட்ட இருந்து தவிர்த்திடணும். தவிர்த்துட்டா தான் நம்ம என்ன பண்ண முடியும், உயர்நிலைக்கு போக முடியும். அப்படி என்னென்ன குணங்களை தவிர்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மேம் மேம் நம்மக்கிட்ட பொறாமை என்ற குணம் நிச்சயமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது மேம்.
ம், சொல்லுங்க.
ஏன்னா இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ பார்க்க நம்ம நெய்பர் வந்து ஒரு கார் வாங்கியிருக்காருன்னா, நம்ம இவன் என்ன இவன்லாம் வாங்கியிருக்கான் நம்ம வாங்கலை அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும் மேம்.
ம்.
அதனால் அது இருக்கக்கூடாது மேம்.
ம்.
இப்போ நம்ம பொய் யார்கிட்டயும் பேசக்கூடாது மேம்.
ம்.
இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு நண்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஒரு நண்பர் வந்து இன்னொரு நண்பர்கிட்ட பொய் சொல்லிகிட்டே இருக்கார். இந்த அவர் ஒரு ஒரு பொய் சொல்கிறதுக்கு அந்த அந்த ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக ஒரு நூறு பொய் சொல்லியிருப்பார். அப்போது கண்டிப்பாக அது பார்த்திங்கன்னா நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதனாலேயே சில பேர் வாழ்க்கையை கூட இழப்பாங்க. ஒரு சின்ன பொய் சொல்லி கூட நான் நிறைய பேர் வாழ்க்கையை இழந்துருக்காங்க.
ம். ஒரு கட்டத்துல எந்த பொய்க்கு எந்த பொய்யை காரணமா சொன்னோங்கிறது நம்மளுக்கே மறந்து போயிடும்
மறந்து போயிடும். அந்த நண்பர் நினைப்பாரு, இவர் பொய் சொல்லிகிட்டே இருக்காரு, நம்ம இவர் கூட சேர வேண்டாம் அப்படின்னு.
அப்படிங்கிறத
இப்போ யாருக்கு நஷ்டம்? பொய் சொல்கிற நண்பருக்கு தான் நஷ்டம்.
நஷ்டம். நல்ல நட்பை நம்ம இழந்துடுறோம்.
ஆமாம்.
ம்.
மேம், நம்ம வந்து எப்போவுமே நே நேரம் த தவறாமல் இருக்கணும்.
கரெக்டு தான்.
கரெக்டா? மேம், நம்ம வந்து இப்போ நேரம் தவறாமல் இருக்கோங்க. இப்போ வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம அதில் ரொம்ப நல்லா பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் மத் மற்றவங்கெல்லாம் புகழ்வாங்க, இந்த மாதிரி ரொம்ப நல்லா பண்ணுற அப்படின்ட்டு. ஸோ நம்ம அப்போ அப்படியே சரி அதான் நம்ம நல்லா பண்ணுறோமே, இனிமேல் டைமுக்கு பண்ணி என்ன ஆக போகுதுன்னு அப்புறம் லேட்டாக லேட்டாக பண்ண ஆரம்பிச்சு, இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஸ்கூல்லேயே நமக்கு எது கிளாஸ் ஒர்க்கை கரெக்டாக முடிக்கிறோன்னா, நம்ம அதை கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நாலஞ்சு வருஷம் அதே மாதிரி பண்ணி இந்த ஒரு மாதிரி சரி இனிமேல் ட டைமுக்கு பண்ணி என்ன வரப்போகுது, நமக்கு இதுதான் ரொம்ப நாளாக கிடச்சிட்ருக்கேன்ட்டு இப்போ இப்போ நம்ம அடுத்த நாள் ச சப்மிட் பண்ண வேண்டிய கிளாஸ் ஒர்க்கை அந்த நாள் காலையில் உட்காந்து பண்ணுறதுக்கு அந்த அந்த நாள் முன்னாடி உட்காந்து பண்ணுறது வழக் வழக்கம்.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ இப்போ வந்து அதை அதெல்லாம் வேணான்ட்டு அந்த சப்மிட் பண்ணுற நாளுக்கு காலையிலே பண்ணுறது இருக்கக்கூடாது. அதனால் நேரம் தவறாமல் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும்.
ஒரு நல்ல பேர் வாங்கிட்டோங்கிறக்காக நம்மளோட அன்றாட செயல்கள்ல இருந்து நம்ம பின்தங்கிடக்கூடாது.
மேம்
ம்.
மேம் நம்ம பார்த்தீங்கன்னா எப்பயுமே அயோத்தி அயோ அயோத்திதாசர் சொன்ன மாதிரி நம்ம போதைப் பொருட்களுக்கு அடிமையாக கூடாது மேம். ஏன்னா அது வந்து நம்ம உடலையும் கெடுத்துரும், நம்ம மனதளவில் நம்மளையும் கெடுத்துரும் மேம்.
ம். ம்.
இப்போ ஒரு மனிதனாக பிறந்தாலே ஆசைப்படுற இயல்பு மேம். ஆனால் அவன் தகுதியை மீறி ஆசைப்படுறது தான் பேராசை. அந்த பேராசைப்படும் போது அவனோட மனிதனோட இயல்பு வந்து பாதிக்கப்படுது.
ம். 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 மனிதன் வந்து தன்னுடைய மனித தன்மையவே என்ன பண்ணிடுறான், இழந்துடுறான்.
ஆமாம்.
பேராசைப்படும் போது அப்ப அந்த ஆசைப்பட்டதை அடையணுங்கிறக்காக அவன் போகக்கூடாத வழிகளுக்கு எல்லாமே போயிடுறான்.
போயிடலாம்.
ம்.
மேம் ஆணவம் மேம். இப்போ ஒரு பொசிஷனில் இருக்கும்போது தான் தான் எல்லாங்கிற அந்த ஆட்டிடியூட் இருக்கக்கூடாது மேம்.
ம்.
இப்போ வந்து நம்ம ஒரு ஒர்க்கில் இருக்கோம், அந்த டீமுக்கு நம்ம ஹெட்டாக இருக்கோம்னா, இப்போ வந்து நம்ம ஒரு டோனில் வந்து அவங்களுக்கு சொல்லுவோம் இந்த வேலையை முடிங்க. அது வந்து நம்ம தான் எல்லாங்கிற ஒரு அந்த பீக்குக்கு போகும்போது சரி அவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லி நம்ம டீம்மேட்ஸும் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அந்த மேபி அந்த ஒர்க்கே வந்து அது வந்து செட் ஆகாமல் தவறாக போகலாம்.
போலாம்.
ஸோ அந்த ஆட்டிடியூட் தான் தான் எல்லாங்கிற ஆட்டிடியூட் வந்து இருக்கக்கூடாது.
ம். தான் தாங்கிறது. ம். அப்போ நம்ம பழகுறவங்க எல்லாத்தையும் சமநிலையில நம்மளுக்கு ஈக்குவலா நம்ம நடத்தணும்.
மேம் இன்னொன்று நான் சொல்கிறது வந்து கோவம், அளவுக்கு அதிக கோவம் இருக்கக்கூடாது மேம்.
ம்.
இப்போது அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துப்போம். ஒரு கடைக்காரர் இருக்கார் மேம். அவர் அவரோட க வாடிக்கையாளர்கிட்ட அடிக்கடி எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கார். இப்போ அவருக்கு என்ன நஷ்டம்? வாடிக்கையாளர்கள் அவ்வளோவா இருக்க மாட்டாங்க, அவர் வேலையும் நஷ்டமாக போகும்.
ம். ம்.
ஸோ இந் இந்த மாதிரி நம்ம அளவுக்கு அதிகமான கோவம் இருந்தால் நம்மளால் எந்த வாழ்க்கையில் முன்னேறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். ம்.
ஒரு பழமொழி கூட இருக்குது மேம், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மந்து.
ஆ, உண்மை. சொல்லுங்க
மேம் யார் கூடயும் திமிரு மேம், திமிரு யார் கூடயும் வச்சுக்க கூடாது மேம். அந்த மாதிரி வச்சுருந்தோம்னா மேம் மற்ற அது அது வந்து பெரிய பிரச்சனைக்கு அவங்கள ஆளாக்கும் மேம்.
ஆமா, உண்மையில நம்ம வாழ்க்கையில தவிர்க்கணும் அப்படின்னா பேராசைப்படக்கூடாது. கோபம் கண்டிப்பா இருக்கவே கூடாது. நம்ம கிட்ட கோபம் இருக்கவே கூடாது. அதே மாதிரி தான் தான் அப்படிங்கிற ஆணவம் இருக்குது அப்படின்னு சொன்னா அதுவும் என்ன ஆகிரும், நம்மளுடைய வாழ்க்கையை கீழ் நிலைமைக்கு கொண்டு போயிடும். ஸோ நீங்க சொன்ன எல்லா குணங்களுமே தவிர்க்க வேண்டிய குணங்கள் தான். இந்த குணங்களை எல்லாம் தவிர்த்தோம்னாவே நம்ம கண்டிப்பா நல்ல குணங்கள் நம்மளுக்குள்ள இருந்து தலை தூக்கி வரும், நம்ம வாழ்க்கையில முன்னேறிடுவோம். நன்றி.